ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நாம குளிக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சரியா செஞ்சிட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பிரச்சனையும் ரொம்ப சுலபமா தீர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன ஒரு சூட்சமமான விஷயம், நம்ம பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நம்மள நிறைய பேர் பெரிய பெரிய பிரச்சனைக்கெல்லாம் போராடிட்டு இருப்போம். என்னென்னமோ மந்திரம் சொல்லி பார்ப்போம், வழிபாடு பண்ணுவோம், பரிகாரம் பண்ணுவோம், எதேதோ செய்கிறோம். ஆனால் வந்து நமக்கு எல்லாமே ஒரு தடையா இருக்கும். பெரும் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியாம இருக்கும். இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படின்னு நீங்க வந்து ஜோதிட ரீதியா பார்த்தாலும் சரி, மருத்துவ ரீதியா பார்த்தாலும் சரி, இல்லை நீங்க எதை ஃபாலோ பண்றீங்களோ அது அந்த அடிப்படையில போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு இடத்துல தான் போய் நிற்கும். எங்க நிற்கும் அப்படின்னா அது வந்து கர்மா அப்படிங்கிற ஒரு தியரியில வந்து நிற்கும். எல்லாருமே இந்த கர்மாவை சொல்லியே பயமுத்துறாங்க, நீங்களும் அதை சொல்லியே பயமுத்துறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. கர்மாங்கிறது உண்மை. அப்படின்னா இயற்கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு விதி. என்ன அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன், கர்மா உண்மை அப்படிங்கிறதுக்காக. இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பை இந்த உலகம் நமக்கு கொடுத்தது. இந்த உடம்பை எடுத்துட்டு இந்த உலகத்தை விட்டு நம்மளால வெளியில போக முடியாது இல்லையா? அதனால இந்த உடம்புல நம்ம எப்படி நம்புறோமோ அதே மாதிரி கர்மாவை நம்பித்தான் ஆகணும். கர்மாங்கிறது ஒண்ணுமே கிடையாது. நம்ம எதை செய்யறோமோ அது நமக்கு திரும்பி விளையும். நல்லது செஞ்சா நல்லதாகவும், கெட்டது செஞ்சா கெட்டதாகவும். நம்மள பல பேருக்கு இருக்கிற பிரச்சனை, நம்மளோட எந்த முயற்சியுமே வெற்றி அடைய மாட்டேன். நான் வந்து பெரிய கடன்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், நோயில மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், மன உளைச்சல்ல இருக்கிறேன், இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு வழியை பின்பற்றுவோம் இல்லையா? ஒன்று வழிபாடா இருக்கலாம், இல்லை மந்திரமா இருக்கலாம், இல்லை பூஜையா இருக்கலாம். இந்த மாதிரி இருக்குல்ல. இதுல வந்து இந்த கர்மாவை போக்கிக்கக்கூடிய ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. அதுல வந்து குறிப்பிட்ட நாலு வழி தான் ரொம்ப சுலபமான வழி. அதுல முதல் வழி என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கஷேத்திரம் நீங்க போறீங்க இல்லையா, ஒரு ஒரு கோவில் போறோம், அந்த கோவில்ல இருக்கக்கூடிய தீர்த்தம், புனித தீர்த்தம், அதாவது ஒரு கோவில் குளம் இருக்கும், இல்லைன்னா அந்த கோவிலுக்கான ஒரு கடலை ஒட்டி இருக்கலாம். இப்போ திருச்செந்தூர் மாதிரி ஸ்தலம்லாம் கடல்லையே இருக்கும் இல்லையா? சில கோயில்லாம் போனீங்க அப்படின்னா அந்த கோவில்லையே தீர்த்தம் இருக்கும், ரொம்ப புனித தீர்த்தம் இருக்கும். அதுல நீராடுறதால நம்மளோட கர்மாவோட பெரும் பகுதிகள் அழிஞ்சு போயிடும். இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப சுலபம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு தானம் பண்றது இருக்கிறதுலே அடுத்த வந்து படிநிலை என்ன அப்படின்னா, நம்மளோட பணத்தையோ உடல் உழைப்பையோ செலவு பண்ணி ஒருத்தருக்கு தானமோ உதவியோ பண்றது வந்து ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, கடவுளை முழுசா நம்பி உட்காந்து ஒரு மந்திரத்தையோ இல்ல ஒரு நாமத்தையோ சொல்லி நம்ம அந்த கர்ம பலனை குறைச்சிக்கிறது. நாலாவது படிநிலை என்ன அப்படின்னா, கோவில் போறது, இல்லைன்னா தெய்வங்களோட விக்கிரகங்களை வச்சு நாமளே பூஜை முறைகள் இருக்கு இல்லையா, அதை வழிபடுறது, விரதங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கு இல்லையா. அடுத்த படிநிலை கடுமையா இருக்குல்ல, இந்த மாதிரி. இதுல ரொம்ப சுலபமானது என்ன அப்படின்னா, தீர்த்தங்கள்ல நம்ம தீர்த்தாடுற தீர்த்தம் ஆடுறது தான் வந்து ரொம்ப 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 சுலபமான முறை. இதுல வந்து இருக்கிறதுலயே ஒரு பெரிய கஷ்டம் என்ன அப்படின்னா, எல்லா தீர்த்தமும் நம்ம இருக்கிற இடத்துக்கிட்ட இருக்காது. இப்ப இந்த தீர்த்தத்துல தீர்த்தம் ஆடுறதால என்ன பெரிய பலன் வந்துடும், எப்படிப்பட்ட கர்மாக்கள்லாம் அழியுது அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை மட்டும் சொல்றேன். உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கங்கை பூமிக்கு வந்த கதை தான் இப்ப நான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, ராமரோட முன்னோர்கள்லயே ஒருத்தங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க சகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு யாகம் வளர்க்குறாங்க. யாகம் வளர்த்தவொடனே அந்த யாகத்தின் பலனா அந்த குதிரை, அந்த காலத்துலலாம் வந்து அஸ்வமேத யாகம் வளர்த்தாங்கன்னா ஒரு குதிரை அனுப்புவாங்க. அந்த குதிரையில ஒரு கொடி கட்டப்பட்டிருக்கும். அந்த குதிரை எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி போகுதோ அவ்வளோ தூரத்துக்கு அவங்களோட எல்லை. இடையில யாராவது ஒரு அரசர் இருக்கிறாரு, அது அவங்க நாட்டுக்குள்ள நுழையுதுன்னா உடனே அவங்க வந்து இவங்களுக்கு அடி பண்ணிடுறதா இருந்தா அடி பண்ணிடலாம், இல்லை சண்டை போடுறதா இருந்தா அவங்கள ஏற்று சண்டை போடலாம். அப்படி சண்டை போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களையும் ஜெயிச்சுட்டு அந்த குதிரையை மறுபடியும் அந்த நாட்டிலேருந்து அடுத்த நாட்டுக்கு ஓட விடுவாங்க. இப்படி போயிட்டு இருக்க குதிரை என்ன பண்ணிடுது அப்படின்னா, இந்த சகரனுக்கு பிடிக்காத எதிரிகள் இருப்பாங்களா, அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த குதிரையை கவர்ந்துடுறாங்க. திருடிட்டு போய் கபில முனிவரோட ஆசிரமத்துக்குள்ள கொண்டு கட்டிடுறாங்க. இப்ப குதிரையை எங்க போச்சுன்னு பார்த்துட்டு பின்னாடி காவலாளிகள் இவங்கெல்லாம் வருவாங்க, அரச படையில சேர்ந்தவங்கலாம் வருவாங்க. அப்படி வரும்போது பார்த்தா குதிரையை காணும். பார்த்தா குதிரை கத்துற சத்தம் மட்டும் கேட்குது. எங்க கேட்குது அப்படின்னு பார்த்தா கபில முனிவரோட ஆசிரமத்துல கேட்குது உள்ள. அதுவும் உள்ள கொண்டு போய் கட்டிட்டாங்க. அவர் ரொம்ப கடுமையான தவசீலர். அவர் அப்படின்னா உக்காந்தாருன்னா பக்கத்துல வந்து குண்டே வெடிச்சா கூட அவர் கேட்காது. அப்படி தியானத்துல மட்டுமே தன்னோட கவனத்தை வச்சிருக்கக்கூடிய. அப்படியே உட்காந்து ஒரு பாட்டி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க வேணும்னே இப்படிதான் பண்ணியிருப்பான்னு சொல்லி அவர் மேல கோபம் வந்து சண்டை போடுறதுக்கு தயாராகி ஆயுதங்களை ஏவுறாங்க. அவர் மேல பட்ட உடனே முழிப்பு வந்துடுது அவருக்கு. வந்து அவர் என்ன ஏதுன்னு விசாரிச்சா, இந்த மாதிரி குதிரையை நீங்க தான் திருடிட்டு வந்துட்டீங்க, அதனால குதிரையை கொண்டு வந்து கட்டுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா, இந்த குதிரையை திக்விஜயம் பண்ணப்பட்ட குதிரையை, அதாவது அஸ்வமேத யாகம் பண்ணி குதிரையை அனுப்புனா அதை பிடிச்சி கட்டக்கூடாது, அப்படி கட்டினா நீங்க வந்து போருக்கு தயார்னு அர்த்தம், அப்போ வாங்க சண்டை போடலான்னு சொல்லி அவர் எவ்வளவு சொல்லியும் கேட்காம இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இவங்க கிட்ட படைபலம் இருக்குது அப்படிங்கிறத பயன்படுத்தி அவர் கூட சண்டை போட இறங்கிறாங்க. எவ்வளோ பேர்னா அறுபதாயிரம் பேர். அவர் பயங்கரமான தவசீலர். அப்படி ஒரு பார்வை தான், கண்ணை மூடி மந்திரத்தை சொல்றாரு, இப்படி கண்ணை திறந்து ஒரு பார்வை அப்படி பார்த்தாரு, மேலும் கீழும் அவ்வளோதான், பூரா பேரும் எரிஞ்சு அப்படியே சாம்பலா கொட்டிட்டாங்க. பூரா பேரும் சாம்பலானதும் அந்த வம்சத்துல இருக்கிற எல்லாரும் ஓரளவுக்கு அழிஞ்சு போயிட்டாங்க. கொஞ்சம் ஒரு சிலர் தான் இருக்கிறாங்க. அப்ப அரச குடும்பமே ரொம்ப இது பண்ணி அவர் மன்னிப்பு வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க. கேட்டா கூட இது எனக்கு வந்து மோட்சம் கொடுக்குற அளவுக்கு சக்தி கிடையாதுப்பா, நீ இதுக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னா வந்து இந்த உலகத்துல யாராலையுமே அதை பண்ண முடியாது, ரெண்டே பேர் தான் பண்ண முடியும். ஒண்ணு கங்கை நதியால பண்ண முடியும், கங்கை நதி பட்டுதுன்னா புண்ணியம் கிடைக்கும், மோட்சத்துக்கு போகலாம். ரெண்டாவது சிவபெருமானால தான் முடியும், நீங்க இவங்க ரெண்டு பேர்ட்டையும் தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு என்ன பண்றாருன்னா, அந்த சரகனோட வம்சத்துல வந்த திலீபன்ற அரசர் வரைக்கும் என்னென்னமோ ராஜ்யத்துல முன்னெடுத்துட்டு போறாங்க. ஊரே திடீர்னு பாத்தீங்கன்னா பஞ்சத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சோத்துக்கே வழி இல்லாம ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிற மாதிரி ஆயிடுது. ஒரு அரசாட்சி மாதிரியே இல்லை, ஏதோ நாடே நாசமா இருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்குது. திலீபன் வரைக்கும் அவங்க முன்னோர்களுக்கு அந்த அறுபதாயிரம் பேரும் சாம்பலா இருக்கிற அறுபதாயிரம் பேருக்கும் முக்தி கொடுக்கறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணி பாக்குறாங்க, ஒன்றும் ஆகல. திலீபனோட பையன் தான் பகீரதன். பகீரதன் வந்ததுமே தன்னோட குரு கிட்ட கேட்கிறார், இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு. அவர் ஏற்கனவே சொல்லிட்டு போன மாதிரி ஒண்ணு கங்கையை இந்த பூமிக்கு கொண்டு வரணும், இல்ல சிவபெருமான்ட்ட நீங்க முக்தி கேட்டு தவம் இருக்கணும், இது ரெண்டை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு. சரி, முதல்ல வந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு கடுமையான தவமுறை இருக்குது. என்ன பண்றாரு அப்படின்னா, தீ, அதாவது தீ மூட்டி நம்ம விறகுலாம் அடுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி விறகு அடிக்கி விறகு வந்து எரியும். அந்த எரியிற அட விறகு மேலே உட்காந்து ஒரு தவம் ஏற்றார்.
கேட்டதும் கங்கை அதே மாதிரி காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்த உடனே என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து பூமிக்கு வர்றது எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைப்பா, நான் பூமிக்கு வந்தாலும் முன்னோர்களுக்கு கூட முக்திலாம் கிடைச்சிரும், என்னோட அந்த தண்ணி பட்டவொடனே அவங்க என்னோட கலந்துட்டாங்க அப்படின்னாலும் முக்தி ஆயிடுவாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னோட வேகத்தை பூமி தாங்காது, பூமி சின்ன பின்னமாயிடும். அதனால என்னோட வேகத்தை தாங்கக்கூடியவர் சிவபெருமான் தான், நீ இதுக்கு வந்து சிவபெருமான்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னதும் இப்போ ஒரு ஆயிரம் வருஷம் தவம் இருந்துட்டார். இப்போ திரும்ப மறுபடியும் அதே மாதிரி கடுமையான குளிர் இருக்கக்கூடிய இதில் போயிட்டு ஒரு ஊசி மாதிரி, அது என்ன சொல்றது, மொனை கூர்மையான இதாக செஞ்சு அது மேலே பாதத்தை ஒரு பாதத்தை வச்சு ஒரு பாதத்தை மேல் நோக்கி, அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா தூக்குன மாதிரி வச்சுக்கிட்டு அந்த ஒரு பாதத்தை ஊனி நின்று ஒரு ஆயிரம் வருஷம் கடுமையாக தவம் இருக்கிறாரு. அந்த தவத்தை மெச்சு என்ன பண்றாருன்னா சிவபெருமான் காட்சி கொடுக்குற காட்சி கொடுத்தவொடனே உன்னோட கோரிக்கையை நான் ஏத்துக்கிறேன்ப்பா, ரொம்ப சந்தோஷம், உன்னை தவத்தை மெச்சுறேன் அப்படின்னதும் நீங்க வந்து எங்க முன்னோர்களுக்கு முக்தி கொடுக்கணும், அதுக்காக நீங்க கங்கையோட வேகத்தை தடுத்து நிறுத்தி நீங்க வந்து அருள் புரியணும்னதும் சரி அப்படியே சொல்லி சரின்றாரு. கங்கை அதே மாதிரி எங்க இருந்து விண்ணுலகத்துல இருந்து கங்கை வந்து பூமியில பாயிறாங்க. பாயிற கங்கையோட வேகத்தை தடுக்கிறதுக்காக ஒரு ஜடாமுடியை விரிச்சு போறாரு. ஜடாமுடியில பட்டு அதுல இருந்து தான் வழிஞ்சு ஓடிறது கங்கை. இப்ப அந்த அறுபதாயிரம் இறந்து போன அந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அதுல பட்ட உடனே எல்லாருக்கும் முக்தி கிடைச்சிருது. அப்படி வந்து லோகக்ஷேமத்துக்காக பகீரதன் கொண்டு வந்தது தான் வந்து கங்கை நதி. அதனாலதான் கங்கைக்கு பேரு பாகீரதின்னு ஒரு பேர் கூட உண்டு. ஏன் அப்படின்னா பகீரதன் கொண்டு வந்ததால. இந்த கங்கையில குளிக்கும் போது நம்மள மாதிரி நம்ம செஞ்சிருக்கிற பாவங்கள் எல்லாமே அழியும். மனிதர்கள் செஞ்சிருக்கக்கூடிய பாவங்கள், ஏன்னா நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கூட நம்மளோட ரத்த வழி உறவுகளா தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா அப்படின்னா உண்மை. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சேர்த்த சொத்து இருக்கு இல்லையா, அது புண்ணிய கணக்குல சேர்த்ததா பாவ கணக்குல சேர்த்ததா நமக்கு தெரியாது. நம்ம வழி வழியா ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருப்போம், வழி வழியா ஒரு நிலத்தை பயன்படுத்துவோம், வழி வழியா ஒரு இடத்தை பயன்படுத்துவோம். அதெல்லாம் வந்து அடுத்தவங்களை துன்புறுத்தி வாங்கப்பட்டதா இல்ல நல்ல முறையில வாங்கப்பட்டதா நமக்கு தெரியாது. ஒருவேளை அது வந்து மோசமான சூழ்நிலையில வாங்கப்பட்டதா இருந்தாலும் அந்த பாவம் நம்மளையும் தொடரும். ஏன்னா நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா கர்மா அந்த பாவத்தை குறைச்சிக்கக்கூடிய வழிகளை பின்பற்றணும். நம்ம எல்லாராலையும் பண்ண முடிஞ்ச வழி ரொம்ப சுலபமானது இந்த மாதிரி நீராடுறது. இப்போ பெரிய பிரச்சனை என்னன்னா நம்ம எல்லாரும் எங்கேயோ ஒரு ஒரு ஊர்ல ஏதோ ஒரு ஒரு இடத்துல இருப்போம். இப்போ நம்ம எல்லாரும் கங்கையில போய் குளிக்க முடியாது, எல்லாம் காவேரியில போய் குளிக்க முடியாது இல்லையா. யமுனை, சரஸ்வதி இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிந்து எந்த நதியிலையுமே நம்ம குளிக்கணும்னா உடனே முடியாது. ஆனா நம்ம இருக்கிற இடத்துலயே அந்த நதிகளை கொண்டு வர முடியும். இதை தான் பெரியவா சொல்றாங்க. பெரியவாட்ட போய் கேட்கும்போது நிறைய குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. என்ன குறிப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, நம்ம வந்து எப்பவுமே தண்ணிக்கு வந்து ஒரு சக்தி உண்டு. நீங்க வந்து நிறைய கோவில்ல கேட்டிருக்கீங்களான்னு தெரியல, மந்திர புஷ்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் கடைசியா சொல்லுவாங்க. எல்லா கோவில்லையும் சிவன் கோவில்லையும் சொல்லுவாங்க. முன்னாடிலாம் வழக்கத்துல இருந்தது, இப்ப இருக்குதான்னு எனக்கு தெரியல. அது அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு எல்லாமுமா இருக்கக்கூடிய நீரை புகழ்ந்தும் இந்த செல்வத்துக்கெல்லாம் அதிபதியான குபேரனுக்கு எப்படி எல்லா வளத்தையும் கொடுக்குறியோ அதே மாதிரி எங்க வாழ்க்கையிலையும் எல்லா வளத்தையும் கொடுக்கணும், அதுக்கு இறைவனையே நீ கருணை காட்டு, அது கொடுக்கறதுக்குன்னு சொல்லி நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ற மாதிரி இருக்கும். அந்த மந்திர புஷ்பம்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா யஜுர்வேதத்துல வர ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகம் அது. அந்த ஸ்லோகத்துல அதுக்கு என்னன்னா, இது திருவள்ளுவர் சொல்ற மாதிரி நீரின்றி அமையாது உலகுங்கிற மாதிரி உலகத்துக்கு எல்லாத்துக்குமே ஆணிவேரா இருக்கக்கூடியது நீர் அப்படின்னு சொல்லி அந்த நீரை வந்து என்னென்ன படிநிலையில எப்படி எப்படிலாம் உதவுது, அது வந்து எங்களோட பல பிரச்சனைகளை தீர்க்கணும்னு சொல்லி அந்த கடைசியாக அதை சொல்லி தான் வந்து இது பண்ணுவாங்க. அதை கேட்டாலே பெரும் புண்ணியம், யாராவது சொல்லுவாங்க, அதோட பேரை சொன்னாலே பெரும் புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் அது. சரி, இதையே நம்ம இப்போ எங்கே சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிற எல்லா வழிபாட்டையும் நான் பண்ணுறேன், எல்லா பூஜையும் பண்ணுறேன், ஆனால் வந்து எல்லாமுமே எனக்கு சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து நீங்கள் தானம் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் என்னால் பண்ண முடியுது, மூணாவது நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அப்போ எல்லாரும் கண்டிப்பாக ஒரு நாள் குளிச்சு தான் ஆகணும். இந்த குளிக்கும் போதே நம்ம வந்து பாவத்தை போக்கிக்கூடிய ஒரு வழியை பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. பெரியவா சொன்ன சில குறிப்புகள் அப்படியே சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன். நமக்கு ரொம்ப மனசோர்வாக இருக்குது, சரியான முடிவு எடுக்க முடியல, ரொம்ப பதட்டமாக இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம தூங்குறப்ப நம்ம தலைமாட்டு பக்கத்தில் ஒரு சொம்புல நிறைய தண்ணி வச்சு மூடி வச்சிருங்க. காலையில் இருந்ததும் மறந்தும் கூட அந்த தண்ணியை குடிச்சிடக்கூடாது. ஏதாவது ஒரு செடிக்கோ கொடிக்கோ மரத்துக்கோ ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்ம மனசோர்வு எல்லாத்தையும் அந்த தண்ணி உறிஞ்சிக்குமா, அதை வந்து வெளியில ஊற்றும் போது நம்ம மனசோர்வு நீங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எப்பவுமே செல்வ செழிப்பா நம்ம இருக்கணும், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும்னா நம்ம வீட்டை சுற்றி செயற்கையா ஒரு நீரோட்டம் இருக்கிற மாதிரி, இயற்கையிலே இருக்காது, அதனால செயற்கையா இயற்கையிலே இருந்தா ரொம்ப சந்தோஷம், நீரோட்டம் இருக்கிற மாதிரி ஒரு இது மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நீர் சுழற்சி ஆகிற மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எப்பவுமே நல்ல அதிர்வலை வீட்டில் இருக்கும். அதனால வந்து நமக்கு பண கஷ்டம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு நக்கலான கேள்வி என்ன நிறைய பேர் கேட்பாங்க அப்படின்னா, அப்போ வேலைக்கே போவேணாமா, வீட்டை சுற்றி ஒரு ஃபவுண்டன் மாதிரி போட்டுட்டா போதுமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த முயற்சியெல்லாம் என்ன அப்படின்னா, எல்லாமும் செஞ்சு பார்க்குறேன் எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்றவங்களும், எதுவுமே பண்ணியுமே சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களும் நம்பிக்கையோட பண்ணுங்க. அதுக்குன்னு வேலைக்கே போக மாட்டேன், வீட்லயே இருப்பேன், எனக்கு எல்லாம் நடக்கணும் அப்படின்னு கேட்டால் இது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். ஏன் அப்படின்னா, எப்பவுமே எல்லா விஷயமும் நமக்கு தோல்வியை கொடுத்தா கூட நம்மளோட முயற்சி நமக்கு வெற்றியை கொடுக்கும். தெய்வத்தால் ஆகாத முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்ன்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தெய்வமே ஒரு விஷயம் இவனுக்கு லாய்க்குப்படாது, இவன் அதுக்கு அவன் தகுதியானவன் இல்லை, இவன் வந்து அவ்வளோ கர்மா வச்சிருக்கிறான்னு ஒதுக்குனா கூட நீங்கள் மறுபடி மறுபடியும் முயற்சி பண்ணுறதை பார்த்துட்டு அந்த தெய்வமே மனமிறங்கி அந்த விஷயத்த கொடுக்கும்னு அர்த்தம். இந்த மாதிரி விஷயங்கள் குறிப்புகள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது எதுக்கு அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு எளிமையான விஷயத்த நம்ம கஷ்டப்பட்டு அடையாம எளிமையா அடையறதுக்காக தான். அடுத்து மூணாவது குறிப்பு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, இல்லை நம்ம வீட்லயே வந்து ரொம்ப அப்போ அடிக்கடி சண்டை சச்சரவு வருது, இல்லை குழந்தைங்க இருக்கிறாங்க அழுகுறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டோட கார்னர்ல ஒரு டம்ளர்ல ஃபுல்லாக தண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு கல்லுப்பு போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு அந்த தண்ணி கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். எடுத்து ஊற்றிட்டு திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சண்டை சச்சரவு, வீண் வெட்டி பேச்சு, இந்த பிரச்சனை எல்லாம் பண்ணிக்கிறோம்ல, அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையான்னு கேட்டால் நான் அந்த மேலே சொன்ன மூணையுமே நான் ட்ரை பண்ணியிருக்கேன், மூணுமே நல்லாவே ஒர்க் ஆயிருக்கு. இதுல பெரியவா வந்து குளிக்கிறப்பே நம்மளை பாவத்தை போக்கிக்கக்கூடிய ஒரு முறையை சொன்னதா சொல்லி ஒரு குறிப்பில் படிச்சிருந்தேன். அது என்ன குறிப்பு அப்படின்னா, ஒரு சொம்பு நிறைய வந்து நீங்க தண்ணியை வச்சுக்கோங்க, உங்களோட பூஜை ரூம்ல முத நாளே வச்சிருங்க. இப்போ நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு நீங்க குளிப்பீங்க அப்படின்னா இன்னைக்கே உங்க பூஜை ரூம்ல ஒரு சொம்புல தண்ணியை வச்சு மூடி போட்டு வச்சிருங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில அதை எடுத்துட்டு போய் நீங்க பக்கெட்ல ஊத்தி குளிப்பீங்க அப்படின்னா பக்கெட்ல ஊத்திட்டு உங்களோட மோதிர விரல் இருக்கு இல்லையா, இந்த மோதிர விரலால அந்த தண்ணியில ஓம்னு எழுதுங்க. ஓம்னு எழுதிட்டு பதினாறு முறை அந்த தண்ணி மேலே கையை வச்சுக்கிட்டு ஓம் ஓம் ஓம்னு மட்டும் சொல்லுங்க. ஓம்ங்கிறது பிரணவ மந்திரம் இல்லையா, அதை மட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா நதிகளும் புனித நதிகளையும் நீங்கள் வந்து மனசால இந்த தண்ணிக்குள்ளே வந்து வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம எப்படி கேட்போம் அப்படின்னா, கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதை, சிந்து, காவேரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நதிகள், புனித நதிகள் வந்து நான் குளிக்கிற இந்த தண்ணியில எழுந்தருளணும், என்னோட பாவத்தை போக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா உடனே தண்ணிக்கு அப்படி ஒரு சக்தி வந்துருமா, அதே இடத்துல எழுந்தருள செய்வாங்களாம். அந்த தண்ணியில நம்ம எடுத்து குளிக்க ஆரம்பிக்கிறோம். இப்ப இதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இதுல கொஞ்சம் சில விஷயத்த சொல்றாங்க, ஜோதிட குறிப்புகள் சிலதை சேர்த்து சொல்ற பாருங்க. என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்து தேய்பிறையில பிறந்தவங்க வந்து முதல்ல எடுக்கிற தண்ணியை வந்து இடது தோள்பட்டையிலையும், வளர்பிறையில எடுக்கிறவங்க வந்து வலது தோள்பட்டையிலையும் ஊத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கு. இதெல்லாம் உண்மையா சார் அப்படின்னா, இதெல்லாம் செய்யறதால உங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனா இதை செஞ்சா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. நானே வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எனக்கு வந்து மெயில்ல போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து குளிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம குளிச்சுட்டு இந்த ஈர உடையோட இருந்துகிட்டு நம்ம தண்ணியை தோற்றத்துக்கு முன்னாடி நம்ம இப்போ துண்டை கட்டிட்டு குளிக்கிறோம், குளிச்சுட்டு அந்த ஈர உடையோடைய கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ நின்று நம்மளோட பிரார்த்தனை என்னவோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா உடனே நடக்கும்னு போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தாருன்னா, அவர் வந்து ஒரு சொத்தின் பேர்ல பெரிய கடன் ஒன்று வாங்கியிருந்திருப்பார். அந்த கடனை அடைக்க முடியாம சிரமப்பட்டப்ப போதுமான வருமானம் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா வந்து வீண் விரயம் ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கு. ஆனா அவரால் எதையுமே வட்டி கூட கட்ட முடியாம போராடிட்டு இருக்காரு. அப்போ ஒருத்தர் சொன்னதாகவும் அவர் அதை முயற்சி பண்ணி ஆறே மாசத்துல அந்த கடன் அடைச்சு அதெல்லாத்தையும் மீட்டதா சொன்னார். நான் வந்து என்னோட ஒரு ஒர்க்கு முடிச்சு கொடுத்த ஒர்க்குக்கு பணம் வரவே இல்லை. கிட்டத்தட்ட நாலஞ்சு மாசமா பெண்டிங்லேயே இருந்தது. அது முந்தின பழைய கம்பெனியில. அப்ப என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நான் இருக்கிறப்ப ஒரு பிரச்சனை அந்த கம்பெனில வந்தது. நான் அதை வந்து சரி பண்ணி கொடுத்திருந்தேன். அவங்க மறுபடியும் அந்த பிரச்சனை வரப்ப என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க. நான் உடனே அதை சொல்லியிருந்தேன். அந்த சமயம் அவங்க என்கிட்ட இந்த விஷயத்த அவர் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் வேணால் வீடியோவில் சொல்லுங்கன்னு சொல்லி நான் ஒரு செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த செவ்வாய்க்கிழமை பஞ்சமின்னு நினைக்கிறேன் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பிரச்சனை வர்றது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது. அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க பழைய கம்பெனிலேருந்து. நான் வெள்ளிக்கிழமை சொல்லிட்டு அந்த ஹெச்ஆர் கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி கொஞ்சம் அமௌண்ட் வர வேண்டியது இருக்குது, நீங்கள் அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உடனே அவங்க என்னோட அட்ரஸ்லாம் வாங்கிட்டு கொரியர் போட்டாங்க. அடுத்த அடுத்த திங்கக்கிழமை வர திங்கக்கிழமையிலே எனக்கு வந்து பணம் வந்துருச்சு. ஒரு எட்டு நாளுக்குள்ளேயே அந்த விஷயம் சக்ஸஸாக நடந்தது. ஏன் அப்படின்னா தண்ணிக்கு வந்து ரொம்ப சக்தி இருக்குது. என்ன சக்தி இருக்குது அப்படின்னா, ஒரு மந்திரத்தை நம்ம வந்து தண்ணி இடுப்பளவு நின்று சொல்கிறோம் அப்படின்னா அந்த மந்திரத்தை ஆயிரம் முறை சொன்னோம்னா என்ன பலனோ அதை ஒரு முறை சொன்னாலே கிடைக்கும். நெஞ்ச அளவுக்கு, அதாவது நெஞ்சு நனைகிற அளவுக்கு நம்ம நின்று சொல்கிறோம் அப்படின்னா பத்தாயிரம் முறை ஒரு மந்திரத்தை சொன்னோம்னா என்ன பலனோ அதை உடனே கொடுக்கும். கழுத்தளவுக்கு நின்று சொல்கிறோம் தண்ணிக்குள்ள அப்படின்னா ஒரு மந்திரத்தை ஒரு லட்சம் முறை சொன்னோம்னா என்ன பலன் கிடைக்குமோ அதை வந்து நமக்கு கிடைக்கும். தண்ணியில மூழ்கி, அதாவது மூச்சு முட்டி உள்ள போய் முழுகிடாதீங்க அந்த மாதிரி அர்த்தத்துல இல்லை, தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கிற சமயம், மூழ்கி எந்திரிப்போம்ல, அந்த மூழ்கி இருக்கிற சமயத்துல நம்ம சொல்றோம் அப்படின்னா நம்ம அந்த மந்திரத்தை பத்து லட்சம் முறை சொன்னோம்னா என்ன பலன் கிடைக்குமோ அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளோட ஆன்மீக குருக்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தங்களோட குடியில வந்து ஒரு ஆற்றங்கரை ஓரமாவோ ஒரு நீரோட்டத்தின் ஓரமாக தான் அமைச்சிருப்பாங்க. நீங்கள் அதை கவனிச்சிங்கனாலே தெரியும். ஏன்னா நீருக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. புனித நதி பக்கத்துல தான் அவங்களோட குடியில் எல்லாமே இருக்கும். நீர் வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. இப்போ நான் சொன்னது கூடயே நீங்கள் ஒன்று இன்னொன்று பண்ணலாம். பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்குது அப்படின்னா கோவிலில் அபிஷேகம் ஆகுது பார்த்தீங்களா? அபிஷேகம் ஆகும்போது கடைசியில் எல்லா அபிஷேகமும் முடிஞ்சு தண்ணியால் அந்த உள்ளே இருக்கிற மூலவரை கழுவுவாங்க இல்லையா, கடைசியாக பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் ஆகிற எந்த அபிஷேகத்தையும் நீங்கள் பிடிச்சி குளிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நிறைய பேருக்கு அதை வந்து எதை பிடிக்கணும்னு தெரியாமல் அதை ஒரு கேள்வியாக கேட்பீங்க. அதுக்காக தான் அதை சொல்லலை. பால் வந்து அபிஷேகம் பண்ணதை பிடிக்கலாம், நீங்கள் சந்தன அபிஷேகம் பிடிக்கலாம், தண்ணியை பிடிக்கலாம், இளநீ இந்த மாதிரி பிடிச்சி அபிஷேகமாகி கோத்துளின்னு சொல்லக்கூடிய அந்த அபிஷேகமாகி வெளியில் வரும் பார்த்தீங்களா, கோவிலோட செவத்துக்கு இந்த பக்கம் அந்த கோத்துளி போயிட்டு நீங்கள் பாட்டிலில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு தினமும் குளிக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் அது ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் தான் இருக்கும். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஏற்ப அதுக்கு சக்தி உண்டு. ஆனால் வந்து சிலது தண்ணியாக பயன்படுத்தும் போது ஒரு மாதம் வரைக்கும் அதை நீங்கள் பயன்படுத்த முடியும். மற்ற தீர்த்தமாக பிடிக்கிறப்ப பால் மற்றதெல்லாம் பிடிக்கிறீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் மேலே பயன்படுத்த முடியாது. வெறும் தண்ணியை மட்டும் நீங்கள் அபிஷேகமாகி வருது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை மட்டும் பிடிச்சிங்கன்னா முப்பத்தி ஆறு நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். அதை அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, ஓகேவா? அது வரைக்கும் நமக்கு அது சக்தி அப்படியே இருக்கும். அதே நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிடிச்சிங்கன்னா முப்பத்தாறு நாள் கம்பல்சரியாக அந்த தண்ணியை வச்சுக்கலாம். அந்த தீர்த்தத்துக்கு அப்படியே அந்த மந்திரம் உச்சாரணம் பண்ணப்பட்ட அந்த சக்தி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வைப்ரேஷன் அந்த தண்ணிக்குள்ளேயே இருக்கும். அந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் குளிக்கிற தண்ணியில் குளிச்சிங்கனாலும் உங்களோட பாவங்கள் போகும். இதில் எல்லாத்தையுமே சரியாக பண்ண முடியலன்னா கூட நீங்கள் கரெக்டாக தண்ணி எடுத்து ஊற்றும் போது ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லி என்னோட கஷ்டமும் பாவமும் போகணும்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து ஊற்றுனீங்கனாலே அந்த பாவம் போகும். இதே ஒரு குடியானவர் வந்து பண்ணியிருப்பார். இதுக்கு ஒரு கதை இருக்குது. இதே வந்து பெரிய பதிவாயிடுச்சு. அடுத்தடுத்து வர பதிவுகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஜோதிட குறிப்பு சொல்கிறேன்னு சொன்ன பார்த்தீங்களா. இப்போ தேய்பிறைனா எப்படி வளர்பிறைனா எப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் கேட்பீங்க. அதானே அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வர வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா. அமாவாசைக்கு அடுத்த நாள் கரெக்டாக அமாவாசை எடுக்கக்கூடாது. பிரதமை அமாவாசை முடிஞ்ச பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் இருக்கிற நாட்கள் வந்து வளர்பிறை நாட்கள். பௌர்ணமி முடிஞ்ச பிரதமையிலேருந்து தொடங்கி அமாவாசை வரைக்கும் இருக்கிறது தேய்பிறை நாட்கள். இதுதான் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கணும். ஒருவேளை நீங்கள் இடது வலது தோள்பட்டையில் ஊற்ற போகிற நபராக இருந்தால் இது ஒரு சந்தேகம்னு நீங்கள் கேட்டுற வேண்டாம்னு தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு நாமம், சிவநாமமோ ராமநாமமோ ஜெபிச்சு அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டீங்கனாலுமே அது பெரும் புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது, உங்களோட கர்மாவை பெரும்பகுதி அளிக்கக்கூடியது. இதை நீங்கள் பண்ணிட்டு உங்களோட எப்பயும் போல மந்திரம் வழிபாடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து தோல்வி அப்படிங்கிறதே அந்த விஷயத்துல நடக்காது. அதுலேயும் குறிப்பாக விநாயகர் பூஜைலாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இதை பண்ணிட்டு பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் அவர் அப்படியே கேட்டதை கொடுப்பார். இது கண் கூட எனக்கு நடந்திருக்கு. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர்.